வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போறோம். அந்த saree எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இதுல பாக்குறது ஃபுல்லாவே செட்டிநாடு பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஜரி பார்டர் இருக்கும் சிலதுல, சிலதுல த்ரெட் பார்டர் இருக்கும். இந்த சாரியில வந்து வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். இந்த சாரிக்கு பிளவுஸ் வேணும், மேட்சிங் பிளவுஸ் வேணும்னா அதுல பக்கத்துல கொடுத்துருக்க பிளவுஸை நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். அது வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்க வாங்கிக்க முடியும். இந்த saree வந்து ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இதோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது நார்மல் வாஷ் தான். நீங்க இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. நார்மலா வாஷ் பண்ணி நீங்க வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு வச்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு saree புதுசா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் துணியை வந்து கையில வாஷ் பண்ண பாருங்க, மிஷின்ல போடாதீங்க. மிஷின்ல போட்டா போட்டீங்கன்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. ஆனா அதோட ஸ்ட்ரென்த் இழக்க ஆரம்பிச்சிடும். அதனால மிஷின்ல போடாம கையில துவைச்சு பழகுங்க. இந்த saree வந்து வெயிட் இருக்காது, வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும். அதனால வயசானவங்களுக்கு கூட நீங்க தாராளமா வாங்கி தரலாம். இந்த இதுல கொடுத்துருக்க இந்த ஜரி பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். அதனால இது ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க வேர் பண்ணிட்டு போக முடியும். இதுல வந்து பியூர் காட்டன் ஜரி பார்டர் உள்ள சாரியுமே இருக்கு. அதையும் நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்ல பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து நிறைய கலர் இருக்கும். அதாவது ஒரு ஒரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுல எது வேணும் அப்படிங்கறத நீங்க பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன saree போடுறேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு உடனுக்குடன் ஆர்டர் பண்ணிக்க முடியும். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரியை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு நம்மகிட்டே இல்லை மற்றவங்க கிட்டே நீங்க கம்பேர் பண்ணி கூட ரேட்டை கம்பேர் பண்ணி கூட நீங்க சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க எந்த saree order போட்டாலும் இந்த ரெண்டு நாள் இல்லை, அதாவது இந்த நீங்க ஆர்டர் போட்ட அன்னையில இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள saree உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். இதுல வந்து செக்குடும் இருக்கு, பிளெயின் சாரியும் இருக்கு. அதே மாதிரி இது ஒரு ட்ரெடிஷ்னல் saree அப்படிங்கிறதுனால இதோட பார்டர் டிசைனும் ரொம்பவே ட்ரெடிஷ்னலா இருக்கும். கலர் காம்பினேஷனும் அதே ட்ரெடிஷ்னல் கலர்ல தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இதுல மேக்சிமம் நீங்க பாக்குற saree எல்லாமே அப்படியே ட்ரெடிஷ்னல் கலர்லயே தான் இருக்கும். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.